வணக்கம் நண்பர்களே. தேடப்படும் குற்றவாளிகள் அவர்களுடன் அமர்ந்து தேநீர் அருந்தினார் ஸ்டாலின். யார் அந்த தேடப்படும் குற்றவாளிகள்? அவர்களுடன் இவர் தேநீர் அருந்தும் நிகழ்வு என்ன? ஒருவேளை இவர்களெல்லாம் தேடப்படும் குற்றவாளி என்று யாரையுமே அறியாமல் அவர் அவர்களோடு அமர்ந்தாரா? தெரியாம தான் அமர்ந்தாரா? அப்படி தெரியாமல் அமர்ந்திருந்தால் தோல்வி ஸ்டாலினுடையது அல்ல, காவல்துறையினுடையது, உளவுத்துறை, பாதுகாப்பு, முதல்வர் பாதுகாப்பு காவல் அதிகாரிகளுடைய தவறு. என்ன நடந்தது? சரி, இதற்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நேற்று அதுக்கு முன்தினமும் இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் முடிவுக்கு வந்தது அல்லது கொண்டு வரப்பட்டது. அதுவும் திமுகவினுடைய சதி. அதுக்கான வீடியோ டீட்டெயில்ஸ் ஆதாரங்களுடன், ஃபோட்டோ ஆதாரங்களுடன் இதே சேனலில் வெளியிட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் கீழே அந்த இதில் டெஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கில் போய் பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் திமுகவினுடைய கொடுமையான சதியினால் நசுக்கப்பட்டு முடிவு கொண்டு வரப்பட்டது. ஆனால் நீதிமன்ற உத்தரவு என்று ஒரு படம் காட்டுவாங்க. அந்த நீதிமன்ற உத்தரவு எப்படி பெறப்பட்டது என்பதை நான் அதில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். முந்தைய வீடியோவில் டெஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது. ஓகே, அது ஒரு பக்கம். நேற்று தேநீர் அருந்தியது யாருன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்ட குழு இருக்கு இல்லையா, சங்கம், அதனுடைய நிர்வாகிகள். அவங்க தூய்மை பணியாளர்களாக இருந்திருக்க வேண்டும், இருக்கிறார். அதிலும் ஒருவர் இருக்கிறார், ஜெயக்குமார் என்று. அவர் பத்திரிகையாளர் சவுக்கு சங்கருடைய வீட்டில் மனித கழிவுகளை கரைத்து அந்த தண்ணியை கொண்டு போய், சாக்கடை தண்ணியெல்லாம் கொண்டு போய் வீட்டுக்குள்ளே ஊற்றி, உலகத்திலேயே மனித வரலாறு தோன்றிய காலத்திலிருந்து யாருமே செய்யாத மிருகத்தனமான காரியத்தை செய்த ஒரு கூட்டம். அவங்க கட்சிக்காரங்களாக இருக்கலாம், எந்த கட்சியை சேர்ந்தவங்களாக இருக்கலாம். அந்த ஒரு மனித அவலங்கள், மனித கொடூரமான அவலம் செய்த அந்த மனித கூட்டம்னு சொல்லக்கூடாது சார், மிருக கூட்டம் தான் அது. அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒருவர் ஜெயக்குமார். அவர் அந்த ஸ்பாட்டில் வீடியோ பதிவில் பதிவாயிருக்கார், ஜெயக்குமார்ங்கிறவர். இப்போ நான் இந்த ஃபோட்டோவை தம்பனியில் வச்சுருக்கேன். யார் ஜெயக்குமார்? அவர் தேடப்படும் குற்றவாளி. எதில்? சவுக்கு சங்கர் வீட்டில் இந்த மனித அந்த கழிவு நீரை ஊற்றுனதில் குற்றத்தில் குற்றம் சாட்டப்பட்ட தேடப்படும் குற்றவாளி. ஆன்டிசிபேட் பெயில் போட்டிருக்காரு. ஆன்டிசிபேட் பெயில் போட்டப்போ அவர் கேட்கப்பட்ட கேள்வி, நீங்கள் செய்த காரியம் ஏன்னா நீங்கள் பண்ணீங்கன்றதுக்கு வீடியோ ஆதாரங்கள் இருக்குது. நீங்கள் இப்போது இதில் அந்த யாருக்கிட்ட இதை பண்ணீங்களோ அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டால் உங்களுக்கு நான் ஜாமீன் தருவது குறித்து ஆலோசனை செய்கிறேன்னு நீதிபதி சொன்னதாக ஒரு பதிவு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த மாதிரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் இவரை தேடிட்டு தான் இருக்காங்க. இந்த ஹியரிங் 22ஆம் தேதி வருதான். நீ தேதி 16, 22ஆம் தேதி ஹியரிங் வருது.
இப்போ இந்த ஹியரிங்கில் ஆன்டிசிபேட் பெயிலுக்கு இவருக்கு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டான்னு தெரியும். இதற்கு முன்பே நேற்று முன்தினம் ஏதோ ஒரு நாளில் இந்த சங்க நிர்வாகிகள், தூய்மை பணியாளர் சங்க நிர்வாகிகள் கூட்டத்தோட இந்த ஜெயக்குமார் வர்றாரு. அவரோட உட்காந்து தேநீர் ஸ்டாலின் வந்து தேநீர் அருந்துறதா ஒரு காட்சி படமாக போட்டு இந்த ஃபோட்டோ எல்லாத்துலையும் வெளியிடப்பட்டிருக்கு. நான் முதல்வர் ஸ்டாலின் என்று கூட நான் இந்த பதிவில் நான் குறிப்பிடலை. ஏன்னா முதல்வர் என்ற தகுதியை அவர் இழந்து விட்டார். எப்போ சொந்த கட்சிக்காரங்களை வச்சு வழக்கு போட்டு அந்த வழக்கில் ஒரு உத்தரவை வாங்கி அந்த உத்தரவை வாங்கி சாமானிய மக்களை நசுக்கிறதும் ஒடுக்கிறதும் வேலையை பார்த்தாரோ அப்போவே அவர் முதல்வர் இல்லை. அவர் யாராக இருந்தால் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி முதல்வர் இல்லை. இப்போது அந்த ஒரு பத்திரிகையாளர் வீட்டை அவமானப்படுத்தின தாக்கிய வழக்கில் தேடப்படும் குற்றவாளி ஏன் போலீஸுக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? அப்போ உளவுத்துறை ஃபெயில்னு அர்த்தம். யார் யார் வர்றாங்க, வர்றவங்களை பற்றி செய்தி தெரியாமல் தான் ஒரு போலீஸ் வந்து முதல்வர் வீட்டுக்கு யாரை வேணாலும் அனுப்பிச்சிருவாங்களா? அப்படி அனுப்புகிறாங்கன்னா அவங்க போலீஸ் வேலையில் இருப்பதற்கு கொஞ்சம் கூட லாயக்கில்லாதவர்கள் என்று நாம் முடிவுக்கு வர வேண்டும். ஒரு முதல்வர், ஒரு தமிழ்நாடு அரசினுடைய முதல்வர் அவருடைய வீட்டிற்கு ஒருவர் சந்திக்க வருகிறார் என்றால் அவருடைய பின்னணியை ஆய்வு செய்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்தா தான் அந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். திடீர்னு ரோட்டில் வர்றேன் போகிறவங்களாம் ஸ்டாலினை போய் பார்த்துட முடியுமா? ஆனால் இந்த இடத்தில் எந்த ஆய்வும் செய்யாமல் போலீஸ் அனுமதித்திருக்கிறது. இதையும் தெரியாமல் முதல்வர் அவரோடு உட்கார்ந்து தேநீர் குடிச்சுக்கிட்டு, அவர் ஒரு தேடப்படும் குற்றவாளி, அவருக்கு பெயில் கிடைக்கல, அவர் பெயிலுக்காக ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு, அவரோடு உட்கார்ந்து தேநீர் அருந்தினால் அவருடன் அவர் இன்னும் ஒரு கூடுதல் தகவல் என்ன, இந்த ஜெயக்குமார் வந்து செல்வ பெருந்தகை, தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்க செல்வ பெருந்தகையின் தீவிர ஆதரவாளர். அந்த போட்டோவையும் நான் அந்த தம்ப்நெயிலில் வச்சிருக்கேன். எல்லாம் போட்டோ ஆதாரங்கள். நான் போகிற போக்கில் இந்த சேனல் எதுவும் சொல்லிட்டு போகல. இப்படி எல்லா விதத்திலையும் ஒரு மக்களுக்கு எதிரான வேலையை செய்யக்கூடியவர்களை தன் பக்கத்தில் வைத்து கொண்டு போட்டோ எடுப்பது அப்படின்னா அவர் உண்மையிலே தெரியலன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த செய்தி போட்டதுக்கப்புறம் இல்லைங்க முதல்வருக்கு அப்படிலாம் தெரியல அப்படின்னா, தெரியலேன்னு சொல்கிறதுக்கு ஒரு முதல்வரா? ஒரு சாமானியம் சொல்லலாம், எனக்கு அவரை பற்றி தெரியாது, ஏதோ நான் அவரால் என்னை பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லலாம். நீ சொல்லலாமா? நீ ஒரு முதல்வர், இத்தனை கோடி பேர் ஓட்டு போட்டு உன்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுக்கு காவல்துறை சீருடை பணியாளர்கள் இவர்களுக்கு என்ன வேலை? மெட்டல் டிடெக்டரை வச்சு செக் பண்ணுறது மட்டும்தான் வேலையா? இப்படி ஒரு போட்டோ செஷனில் ஒருத்தர் அனுமதிக்கிறோமே, அது முதல்வருக்கு வந்து கேடா போய் முடியுமே, அது அவருக்கு பேரை களங்கப்படுத்துமேங்கிறதெல்லாம் காவல்துறை தெரியாதா? இல்லை தெரிஞ்சே தான் பண்ணாங்களா? தெரியாது. ஆனால் இது போன்ற தவறுகளை தவிர்க்க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சமாவது முயற்சி பண்ணணும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. கட்சிக்காரங்களை வச்சு வழக்கு போடுறது, அப்புறம் அந்த குற்றவாளிகளோட சேர்ந்து டீ சாப்பிட்றது நல்லா இல்லை. உங்கள் ஆட்சிக்கு நீங்களே வேட்டு வச்சுக்கிற மாதிரி. நீங்கள் நன்றாக ஆட்சி செய்கிறீர்களோ இல்லையோ அது மக்கள் முடிவு பண்ணட்டும். ஆனால் உங்கள் தவறுகளை சுட்டி காட்டுவது பத்திரிகையாளருடைய கடமை. தயவு செய்து திருந்துங்கள் முதல்வரே, அல்லது திருத்தி கொள்ளுங்கள்.
தொடர்ந்து பதிவுகளை காணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.